வணக்கம். Pillaiyar சீரீஸில் வந்து இப்போ நான் ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பற்றி பேச போகிறேன். ஏன்னா உங்களை நிறைய பேர் நான் Pillaiyar சொல்லிட்டோன்னே நீங்கள் வந்து ஒரு நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பதிவு வேறையாக இருக்கும் நிச்சயமாக. ஓகே, உங் ஏன்னா நம்மள நிறைய பேர் வழிபாடுனா கோயிலுக்கு போகணும், அது செய்யணும், இது செய்யணும், யாகம் செய்யணும், எந்த பரிகாரம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. ஸோ நான் கொடுக்குற வீடியோஸ் மேபி உங்களால் அது ஏற்றுக்க முடியாத ஒரு நிலைமை மனப்பக்குவம் இருக்கலாம். அது மாற்றணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இங்கே நான் பேசுகிற ஆன்மீகம் டோட்டலி டிஃப்ரெண்ட். நான் வந்து நம்ம மனம் சார்ந்த ஒரு விஷயத்தை பேசுகிறேன். ஏன்னா நீங்கள் ஆன்மீகம் பேசுனா, விஸ்டம்னு பேசுனா, விஸ்டம் அடையிறதுக்கு அது ஒரு ஸ்லோ ப்ரோசஸ்ங்க. அதை ரஷ் பண்ணக்கூடாது. நிறையா பொய் குருக்கள் இதுதான் செய்கிறாங்க. காசை வாங்கிட்டு நான் இதை திறக்கிறேன், அது நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. அது தப்பு. நம்ம விஸ்டம் ரஷ் பண்ணக்கூடாது. There's a reason for everything. Like நம்ம கோவிலில் குடமுழுக்கு செய்கிறோம், அது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் செய்கிறோம். ஏன் அது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை? நம்ம உடம்பு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை குடமுழுக்கு செய்கிறது டெம்பிளுக்கு, அது அண்டம் தத்துவம். அதே ரூல் தான் நம்ம உடம்புக்கும், புரியுதுங்களா? நம்ம உடம்பு ஆறு சக்கரங்கள், அது கிளியர் பண்ணாதான் நம்ம சித்தி நிலை அடைய முடியும். அதைத்தான் அந்த குடமுழுக்கு கும்பாபிஷேகம் உணர்த்துது. ஆனால் இதில் எத்தனை பேருக்கு அந்த ரியல் ரீசன் தெரியும்? தெரியாது. தெரியாமே நம்ம கும்பாபிஷேகத்தில் போய் கலந்துக்கிறோம். இது வந்து அண்டம் தத்துவம். இப்போ நான் பேசுறது பிண்டம் தத்துவம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பிண்டத்தை பற்றி நீங்கள் நினச்சி பார்க்கணும். பிண்டத்துக்கு வாங்க, உங்கள் உடம்பு அதுதான் Pillaiyar ஓட வழிபாடு. நம்ம பிண்டத்தை பற்றி நினைக்காம அண்டத்தையே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது மாறணும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ். So இங்கே வந்து Avvaiyar துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. இது அவங்க சொல்கிறது, இந்த துங்கன்னு சொல்கிறது எலிஃபன்ட் ட்ரங்க். இது ஒரு சூட்சும ரகசியம். இதை நான் ஏன் ஆரம்பத்திலே சொல்லலைன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. இப்போ நான் ஏன் சொல்கிறேன்னா இதை நான் ஷேர் பண்ணுறேன். இதை சொல்லிட்டோன்னே போய் இதை செய்யணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா இதில் வந்து ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் டீச்சர் இல்லை, புரியுதுங்களா? ஸோ நீங்களும் இதை செய்ய வேணாம், நானும் இதை செய்ய வேணாம். கோவிலில், சிங்கப்பூரில் கோவிலில் முறைப்படியாக இந்த குண்டலினி ப்ரீதிங் ஒரு ஆசான் வந்து கற்றுக் கொடுக்கணும். அப்போ நம்ம செய்யலாம். இது வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இங்கே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு சூட்சும ரகசியம். நிறைய பேர் வந்து இதை ஏற்றுக்க மாட்டீங்க. அதுக்கு ஒரு நான் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன். ஸோ அனிமல்ஸ்லேயே யானைக்கு தான் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு ஃபீச்சர் இருக்கும், ஸ்பெஷல் ஃபீச்சர். அது வந்து அதோட ட்ரங்க், புரியுதுங்களா? ஸோ இங்கே வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, idakalai, பிங்கலை, அந்த ரெண்டு தந்தம் அண்ட் ட்ரங்க். இது இதை வந்து ஒரு மெட்டஃபோவாக தான் நீங்கள் பார்க்கணும், ஒரு கான்செப்ட். புரியுதுங்களா? அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள், ஓகே, இது வந்து புராண கதையில் அது ஒரு மாதிரியாக போயிட்டு, ஆனால் அந்த காலத்தில் ஒரு அனிமலை வச்சு பேஸ் பண்ணி இந்த மாதிரி ஒன்று இருக்குது. ஏன் யானையை சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா மற்ற அனிமல்ஸ்க்கு இந்த ட்ரங்க் இல்லை. இதுதான் சிம்பிள்ங்க, புரியுதுங்களா? இது வெரி சிம்பிள். இது ஒன்றும் பெரிய சாமி கதை அதெல்லாம் இல்லை. அவங்க ஒரு மெட்டஃபோர் தேடி இருக்காங்க. அது யானை முகம், அது அழகாக அமைஞ்சிருக்கு அதோட ட்ரங்க். ஏன்னா அதில் அவ்வளோ அர்த்தம் இருக்குது. ஆமாங்க, நம்ம ப்ரீதிங், நான் சொல்கிறது மனுஷங்களோட நம்ம ஹியூமன் பீயிங்கோட ப்ரீதிங், அதை காட்டுறதுக்கு தான் இந்த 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 ட்ரங்க், எலிஃபென்ட் ட்ரங்கை காட்டுறாங்க. இது வந்து ஒரு குண்டலினி ப்ரீதிங், புரியுதுங்களா? இது வந்து ஒரு பிண்டம் தத்துவம். உன் உடம்புல உன்னோட குண்டலினி பாம்பு மாதிரி உன்னோட மூலாதாரத்தில் இருக்கு. நீ உன்னோட மூச்சு காத்தால அந்த அந்த குண்டலினியை எழுப்பலாம். நீ எழுப்பிட்டனா உன்னோட மனோன்மணி அவேக்கன் ஆயிரும். அதுக்கப்புறம் நீ ஒரு சித்த நிலையை அடைஞ்சிருவ. ஏன் யானையை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா விஸ்டம். அந்த காலத்துலேருந்து யானைனா விஸ்டம், ஒரு குறியீடு, மெட்டஃபோர். இப்படி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுதான் உண்மை. ஸ்பெஷலாக எந்த ஒரு கதையும் இல்லை. சித்தர்கள் வந்து ஹோக்கஸ் போக்கஸ் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. கதை அவங்க வந்து ஒரு குறியீடு கொடுப்பாங்க, ஒரு மெட்டஃபோர் இருக்கணும். டவுன் the road என்ன ஆச்சு, இதை வச்சே ஒரு புராண கதையை அமைச்சிட்டாங்க. சிம்பிள் அஸ் that, புரியுதுங்களா? ஸோ இப்போ எல்லாமே பிண்டம் உங்கள் உடம்புக்குள்ளே இருக்குது. அதை நீங்கள் என்ன செய்யணும்? ஸோ இது என்ன ஆச்சு, இதை நீங்கள் நம்பலைன்னா, இல்லை என்னது நீ என்ன எலிஃபென்ட் ட்ரங்க் பற்றி பேசுகிற அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் உஷ் உச்சி உச்சிட்ட கணபதி, ஓ my God, சன்ஸ்கிரிட்ங்க. ஓகே, இந்த பேருக்கு இது தமிழில் நான் எழுதியிருக்கேன். ஏன்னா ஆங்கிலத்தில் எழுதுனா பிள்ளைங்க வந்து படிச்சுட்டு தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வேணாம். ஸோ அதனால் தமிழ் எழுதியிருக்கேன். இதை நீங்கள் போய் கீன் பண்ணி கூகுள் பண்ணி படிங்க. இந்த படத்தை பார்த்தாலே ரொம்ப தப்பான ஒரு படம் மாதிரி இருக்கும். இது பிராமணர்கள் சன்ஸ்கிரிட், I'm so sorry, நான் இதை இதை பேசி ஆகணும். சன்ஸ்கிரிட் புராண கதையில் இது இருக்கும், இது தமிழ் கதை இல்லை. ஸோ நீங்கள் அந்த படத்தை பார்த்தா கொஞ்சம் அது நீங்கள் படத்தை பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அதை வந்து அந்த ட்ரங்க் வந்து இருக்கக்கூடாத இடத்துல இருக்கும். அவங்க பக்கத்தில் ஒரு பெண் இருப்பாங்க. அந்த பெண் வந்து சில புராண கதையில் லக்ஷ்மின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பே தப்பாக போயிட்டு, புரியுதுங்களா? இதுதான் புராண கதை சொல்லுது. இது பிள்ளைங்க கேட்டால் என்ன ஆகும்? ஸோ ட்ரங்க் இருக்கக்கூடாத இடத்துல இருக்குது. அது வேற ஒன்றும் இல்லைங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஏற்கனவே ஒரு சூட்சும ரகசியம் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். பெண்களுக்கு நாதன் சக்தி ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சக்தி. அந்த சக்தியை வந்து ஆண்கள் ஒரு காலத்துல சித்தர்கள் எஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. மனைவியோட நாத சக்தியை யூஸ் பண்ணி அவங்க சித்த நிலையை அடைஞ்சிருக்காங்க. இது ஒரு உண்மை, இது ஒரு கதை, இது ஒரு கதை இல்லை, ஒரு ஒரு சித்த தத்துவம். அந்த தத்துவத்தை நீங்க படமா வரைஞ்சி அதுக்கு ஒரு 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 உருவம் கிரியேட் பண்ணி, படத்தை கிரியேட் பண்ணி, கதையை கிரியேட் பண்ணால் என்ன ஆகும்? எல்லாரும் இதை பிடிச்சிட்டு நம்பிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை போய் கீன் பண்ணி இந்த கதையை படித்தா தான் உங்களுக்கு தெரியும். நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பலை. ஸோ இது தப்பு, இது தப்பு, புரியுதுங்களா? இந்த பிக்சரை வச்சுட்டு இதுக்கும் ப்ரேயர் செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பிள்ளைங்கள்ட்ட கற்றுக் கொடுக்க முடியுமா? avvaiyar சொன்ன தத்துவம் எங்கே இருக்கு? இவங்க கண்டுபிடிச்ச தத்துவம் எங்கே இருக்கு? இதை படித்தா மனுஷங்க மதம் மாறிட்டு ஓடிடுவாங்க. இதை படித்தா ஞானம் வரும். இங்கே வந்து அவங்க ஞானத்தை பற்றி பேசுகிறாங்க. ஸோ இதை புரிஞ்சுக்குங்க.